காவிரி டெல்டா விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்காமல் தமிழக அரசு புறக்கணித்து வருவதாக தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பருவம் தவறி பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இதனால் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து ஆய்வு செய்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்பொழுது மத்திய குழுவினர் ஆய்வு செய்து வரும் நிலையில் கடந்த முறை ஆய்வு செய்ததற்கான நிவாரணத் தொகை இதுவரை வழங்கப்படவில்லை என்பதால் விவசாயிகளை தமிழக அரசு புறக்கணித்து வருவதாக தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே தமிழ்நாட்டிலே மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களிலெல்லாம் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்தபோது அதிகமான பனிப்பொழிவு, பருவம் தவறி பெய்த மழை காரணமாக அனைத்து நெற்கதிர்களும் சாய்ந்து அறுவடை செய்ய இயலாத நிலைமைக்கு சென்றிருக்கிறது. சாய்ந்த நெல்லிலிருந்த நெற்கதிர்கள், நெல் மணிகள் அனைத்தும் தற்போது அறுபது சதவீதத்துக்கு மேல தரையில விழுந்தாச்சு. அப்ப அறுவடை செய்யும் போது இன்னும் கடுமையான இழப்பு ஏற்படும். மேலும் அறுவடை செய்கிற செலவு இப்ப ரெண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. ஒரு ஏக்கருக்கு நாங்க முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் ரூபா போட்டு செலவு பண்ணி அதை எங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலைமையில இன்னைக்கு ஐந்து மாவட்ட விவசாயிகள் மிக கடுமையாக பாதிப்பிற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக காவிரி டெல்டா விவசாயிகளை தமிழ்நாடு அரசு புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது.